ஜோதி ஜோதி பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் வாம ஜோதி சோம ஜோதி வாத ஜோதி நாத ஜோதி ஏம ஜோதி வியோம ஜோதி ஏறு ஜோதி வீறு ஜோதி ஏறு ஜோதி வீறு ஜோதி ஏம ஜோதி யோம ஜோதி ஏம ஜோதி வியோம ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி. ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே வாழ்க வாழ்க நாதனே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களையும் பெற்று வாழ்க, எல்லா உயிர்களையும் பெற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமானே போற்றி போற்றி. திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமானே போற்றி. ஸ்ரீ சர்க்குருநாதா சர்க்குருநாதா போற்றி போற்றி. ஓம் சிவாய ராமலிங்காய நம. ஓம் சிவாய ராமலிங்காய நம. ஓம் சிவாய ராமலிங்காய நம. பொன்னம்பல ஜோதி செம்பொன்னம்பல ஜோதி திரம்பல ஜோதி திரு சிற்றம்பலம் ஜோதி. பொன்னம்பல ஜோதி செம்பொன்னம்பல ஜோதி திரம்பல ஜோதி திரு சிற்றம்பலம் ஜோதி.
நல்லா கட்டிட்டு போனாச்சா? நூறு நூறு கட்டி வச்சு சாப்பிட வைக்கிற வேலைக்கு அது ஒரு பின்னு போட்டு ஜாய் தந்து குத்து. அது சொல்லலுமா? அது என்னம்மா? அது சங்கிலி இல்ல?
சங்கிலி ஒன்று.
இன்னும் அந்த ஒரு கட்டிங் முடிஞ்சுச்சுன்னா எல்லாம் ஃப்ரீயாகிடும். அப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம்.
அது பிரித்து கொஞ்சம் தட்டில் வச்சுக்கோ. ஆ, பிரித்து தட்டில் வச்சு.
இந்த இது குத்துருங்க.
இதே இல்லை.
இப்படி கொடு, நான் வச்சுக்கிறேன், நீ பிடிச்சிக்கோ. அது
சாப்பாடு நாங்கள் செய்யலையா?
அதான்.
சாயா கடைக்கு போறீங்களா? நான் சாப்பாடு குழம்பு வச்சு வாங்கி மொலான்னு வரேன். நான் சாப்பாடு எடுத்து வச்சு நல்லா இல்லை உனக்கு ஒரு நாள்.
ஆ, அதான் காலைப்பயிறு சாப்பிடு சாப்பிடு மாமி உக்காந்து அவள் தானே முடிஞ்சு கேட்டோம். என்னம்மா சூடாக இருக்குதா?
முடியல அவங்களால, வெயில்ல.
வெயில்மா.
இதான வந்தாலும் பூ எடுத்துட்டு வந்தாளுங்களே ஒன்று கூட.
அவங்க வீட்டை விளையாடி இருந்தாங்க. விளையாடினதுக்கே எப்படி இருக்குது உங்களுக்கு?
ஏம்மா, ரெண்டு எடுத்துக்கோ, ரெண்டு கொடு எனக்கு.
சாப்பிட்டு போ.
ஆஹா, அவ்வளோ வேணாம்.
பசங்க கணக்கு போட்டு போ.
அவ்வளோதாம்மா. சித்ராக்கு வைக்கணும். அவ்வளோதான், போதும் ஆட்டம் அந்தம்மா.
அது நான் சாப்பிட்டியா?
ஆ, அது ஒரு பொட்டலம் தான்.
நீ உங்களுக்குலாம் இருக்குதாப்பா?
அவ்வளோதாம்மா, இருக்குது ஒரு பொட்டலம் தான்.
எங்களுக்கெல்லாம் வீட்டு போகுது, நீங்கள் சாப்பிடு.
வாங்க, நீங்களும் சாப்பிடுங்க. எத்தனை மணிக்கு வந்தீங்க?
நாங்கள் காலையிலே எடுத்துட்டோம்ல, 11 மணிக்கு.
ஆனா வந்தெல்லாம் செய்ய முடியாதுக்கா வெயில்ல. 2 ஆயிடும், 2:30 ஆயிடும். நீ வந்து பத்த வச்சுன்னா கூட நீ சொன்ன பாரு.
செய்யணும்ல.
இப்போ இந்த பாரு, இந்நேரத்துக்கு கூட இப்பதான் குழம்பு.